வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two group four தேர்வுகளுக்காக நம்ம வந்து பிக் டாபிக் அப்படிங்கிற பேரில் நம்ம திருக்குறள் தற்போது பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது அதிகாரங்களுக்காக இருபது அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒரு ஷார்ட்ஸ் வடிவில் இருபது ஷார்ட்ஸாக வந்து இந்த இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருந்தோம் இந்த சேனலில். அதே மாதிரி அந்த இருபது அதிகாரங்களும் சேர்த்து ஒரே ஒரு வீடியோவாக இந்த சேனலில் பதிவேற்றிருந்தோம். இருந்தாலுமே அது அது இரண்டிலுமே வந்து ஒரு தெளிவான விளக்கம் சொன்ன மாதிரி தெரியல. அதாவது அந்த விளக்கம் சொன்னதில் இன்னும் திருப்தி எனக்கு வரல. அதனால் கொஞ்சம் விரிவாக அதே நேரத்தில் பார்த்தாவே எளிமையாக புரிஞ்சிக்கணும். அதுவும் உங்கள் கையில் ஒரு பிடிஎஃபோடு இருந்துச்சு அப்படின்னா இன்னமும் நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த இருபது அதிகாரங்கள் அது மட்டும் இல்லாமல் TNPSC கேள்வித்தாள் அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸில் தமிழில் இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் ஜென்ரல் ஸ்டடீஸில் யூனிட் ஆறில் திருக்குறளை பற்றிய நிறைய தகவல்கள் கேள்விகளாக இருக்குது. அந்த அடிப்படையில் ஒரு நூறு அதிகாரங்களாவது, அதாவது அறத்துப்பால் பொருட்பால் உள்ள அதிகாரங்களை பார்த்தால்தான் நிச்சயமாக அந்த மதிப்பெண்கள் நம்மளால் எடுக்க முடியும். அந்த வகையில் இருபது அதிகாரங்களையும் தாண்டி ஒவ்வொரு அதிகாரத்தையும் எந்த அளவுக்கு எளிமையாக சொன்னால் புரியும் அப்படிங்கிற ஒரு தேடுதல் ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. எனக்கு இது வரைக்கும் சொன்னதில் எதுவுமே ஒரு திருப்தி அடையாத நிலையில் இந்த முறை சரியாக இருக்கும், அது மாதிரி ஒரு PDF உங்கள் கையில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தயாரிப்பு தான் இது. அந்த வகையில் நான்காவது அதிகாரமாக அறன் வலியுறுத்தல் இதை நம்ம பார்க்குறோம். இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிறது, அப்படியே நம்ம பார்க்க போகிறோம், அவ்வளோதான். சரி, இப்போ நேரடியாக நம்ம குறளுக்குள்ளே போயிடலாம். இந்த குறள், அந்த குறளை சார்ந்த இது எல்லாமே இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு கொடுத்துருக்கிறது அந்த ஏழு வார்த்தைகள், அதுதான் இரண்டு அடியில் ஏழு வார்த்தைகள் சேர்ந்து தான் திருக்குறள். அந்த ஏழு வார்த்தைக்கும் பொருளோடு பார்க்கும்பொழுது ரொம்ப எளிதாக புரியும். நம்ம முதல் குறளை பார்த்துடலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஓங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இங்கே சிறப்பீனும் அப்படின்னா சிறப்பை தரும், செல்வமும் அப்படின்னா செல்வத்தையும், ஈனும் என்றால் தரும், அறத்தின் ஓங்கு என்பது அறத்தை விட மேலான, ஆக்கம் என்றால் செல்வம், எவனோ என்றால் வேறு என்ன இருக்கிறது, உயிர்க்கு என்றால் மக்களுடைய உயிருக்கு. நம்ம இந்த ஆர்டரில் நீங்கள் சிறப்பினும் செல்வம் ஈனும் அறத்தினோங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பொருள் இந்த ஆர்டரில் பார்த்தோம்னா சிறப்பையும் செல்வ சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும், அறத்தை விட மேலான செல்வம் வேறு என்ன இருக்கிறது மக்களுடைய உயிருக்கு. இதுதான் வந்து என்னுடைய பொருள். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறப்பு செல்வம் ரெண்டுமே தரக்கூடிய அறம், இந்த அறத்தை தவிர இந்த மக்கள் உயிருக்கு வேற என்ன இருக்குது அப்படிங்கிறது முதல் குறளோட பொருள். அடுத்த குறள், அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மரத்தில் நுங்கு கேடில்லை. இங்கே பொருளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அறத்தை விட மேலான செல்வமும் இல்லை, அதனை மறப்பதை விட பெரிய தீங்கும் இல்லை. இதை நீங்கள் வந்து உங்கள் PDF கையில் வச்சுட்டு நீங்கள் பார்க்கும்பொழுது, உங்கள் செல்லில் வச்சு பார்க்கும்பொழுது கூட உங்களுக்கு இதை வச்சு விளக்கம் உங்களுக்கு எளிமையாக புரியும். பெரிய அளவில் இதுக்கு நம்ம மெனக்கெட தேவையில்லை. அறம் செய்வதை விட மேம்பட்ட செல்வம் கிடையாது. அதே நேரத்தில் அந்த அறத்தை வந்து மறக்கிறது வந்து மிகப்பெரிய தீமை அப்படிங்கிறது தான் இந்த குறளோட ஒரு பொருள்.
நீங்கள் அறம் செய்யணும், அதுதான் உண்மையான செல்வம். அதை மறந்துவிடக்கூடாது, அதுதான் உண்மையான தீமை. அடுத்து மூன்றாவது குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வா எல்லாம் செயல். இங்கு இந்த சொல் பொருள் அடிப்படையில் பார்த்தோம்னா, தம்மால் முடியக்கூடிய வழிகளிலெல்லாம் அறமான செயல்களை எப்பொழுதும் நிறுத்தாமல் செல்லும் இடங்களிலெல்லாம் செய்தல் வேண்டும். இதுதான் வந்து இதனுடைய பொருள். தம்மால் முடியக்கூடிய வழியில் அந்த கருத்து என்னென்னா, நம்மளால் முடிகிற வரைக்கும் இந்த அறச்செயலை வந்து எங்கே போனாலும் நம்ம செய்யணும். இங்கே தான் செய்யணும், இங்கே தான் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. ஒரு இடத்துல வந்து பக்தி வந்து கோயிலில் மட்டும்தான் பக்தியோடு இருக்கணும், நேர்மையோடு இருக்கணும், வெளியில் போனால் எப்படி வேணாலும் இருக்கலாம், அப்படி கிடையாது. எங்கே போனாலும் நம்மளோட அறம் நம்மளை விட்டு போகக்கூடாது. அப்போது தம்மால் முடியக்கூடிய வழிகள் எல்லாமே, முடியக்கூடிய எல்லா வழியிலும் நம்ம வந்து அறச்செயலை எல்லா இடத்துலையும் செய்யணும். எல்லா வழி எல்லா இடம் அப்படின்னு இதில் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நான்காவது குறள், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. இந்த பொருள் வடிவில் பார்த்தோம் அப்படின்னா, மனத்துக்கண் அதில் ஆரம்பிச்சோம்னா மனதில் குற்றம் இல்லாதவனாக இருத்தல் வேண்டும், அதுவே அறம். இதுதான் வந்து மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன், மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், அதுவே அறம். ஆகுல நீரபிற அப்படின்னா ஆரவாரம் என்னும் தன்மையுடையது மற்றதெல்லாம். மற்றதெல்லாம் என்னது? ஆரவாரம் என்னும் தன்மையுடையது. அப்போ கருத்து என்ன அப்படின்னா, மனசளவில் குற்றம் இல்லாததாக இருக்கணும், அது பேர் தான் அறம். அதை தவிர மற்ற எதுவுமே இருந்தாலும் அது வந்து ஒரு ஆரவாரம் அந்த தன்மையுடையதான். இதுதான் வந்து இந்த குறளோட கருத்து. அடுத்து ஏழாவது குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கார் என்றது அறம். அந்த ஐந்தாவது குறளில் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். இங்கே அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் அப்படின்னா பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல். அழுக்காறுனா பொறாமை, அவானா ஆசை, வெகுளினா சினம், இன்னாச்சொல்னா கடுஞ்சொல். இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம், விலக்கப்பட்டு நடைவதே அறம், நடைபெறுவதே அறம். இதனுடைய பொருள் என்னன்னா, பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல் இது நாளையும் விளக்கிட்டு அதற்கு பிறகு நடப்பதான் அறம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆறாவது குறள், அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்று அறிவாம் அப்படின்னு என்ன? இரக்கம் காலத்தில். அப்போ அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது அப்படின்னா இரக்கம் காலத்தில் அறிந்து செய்வோம் என்று இருக்காமல் அறம் செய்க, இன்னைக்கே செய்யணும். அது எப்போ? அதுவே இங்கே மற்றுங்கிறது அசைநிலை, அது அதுவே பொன்றுங்கால் பொன்றா துணை, இரக்கம் காலத்தில் இரவாத துணை, அதாவது அழியும் காலத்தில் அழியாத துணை. இப்படி நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நாளைக்கு வந்து ஒரு ஒருத்தர் வராரு, அவர் நம்மகிட்ட பேசுகிறார் அப்படின்னா அவர் வர அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த அன்னைக்குங்கிற வார்த்தை சொல்லுவோம். என்ன தெரியுமா? அன்னைக்கு வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வழக்கில் ஒரு வார்த்தை வரும். அதை தான் இங்கே அன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அன்று அறிவோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம், அன்னைக்கு நம்ம அறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு என்னைக்கு? கடைசி காலத்தில் அறம் செய்வோம் என்று இருக்காமல், அப்படிலாம் நீங்கள் இருக்காதீங்க. தினந்தோறும் நாள்தோறும் அறம் செய்யணும். அப்படி செஞ்சால் அந்த அறம் தான் கடைசி காலத்தில் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீ கடைசி காலத்தில் அறம் செய்ய ஆரம்பிச்சுன்னா உனக்கு துணையாக இருக்காது. இப்போ இருந்து அறம் செஞ்சுன்னா அந்த அறம் உனக்கு கடைசியில் துணையாக வரும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். அடுத்தது ஏழாவது குறள், அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தனோடு ஊர்ந்தான் இடை. இங்கே இதில் பொருள் என்ன அப்படின்னா, அறத்தினுடைய வழி, அதை பயன் என்ன அப்படின்னா இதுதான் என்று எண்ண வேண்டாம்.
சிவிகைனா பல்லக்கு, பல்லக்கு சுமப்பானோடு பயண பயணிப்பவன் இடையே உள்ள வேறுபாடு. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறத்தோடைய பயன், அதாவது அறத்தோட வழி வந்து இதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பல்லக்கு சுமக்கிறான்ல, அந்த சும சுமப்பவனையும் அதில் அமர்ந்து செல்பவனையும் இடையே உள்ள வேறுபாட்டை பார்த்தாவே அறத்தின் வழி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் சொன்னப்போனால் இந்த குறள் அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்தான் இடை அப்படிங்கிற இந்த குறள் மிகப்பெரிய விவாத பொருள். அதாவது இந்த ஒரு குறளுக்கு பல்வேறு உரையாசிரியர்கள் பல்வேறு வித கருத்து எடுத்து சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் அன்றைய கால உரையாசிரியர்கள் கணக்கு என்ன அப்படின்னா, அறம் அப்படின்னா அறம் செஞ்சவன் பல்லக்கில் போகிறான், அறம் செய்யாதவன் அதை சுமந்து செல்கிறான் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்கால மொழி, அதாவது இந்த உரையாசிரியர்கள் இதை ஏற்றுக்கல. ஏன்னா இயல்பாக நமக்கு பார்த்தா தெரியும், ஒருத்தன் பல்லக்கில் அமர்ந்து செல்வதாலேயே அவன் அறம் செய்வான் அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வசதி படைத்தவர்கள், ரொம்ப வந்து தீய வழியில் பணத்தை சேர்த்தவர்களும் பல்லக்கு அப்படிங்கிறது கிடையாது. அந்த பல்லக்கு பதிலாக நீங்கள் காருன்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு காரில் போகிறாங்க அப்படின்னா நிறைய பணம் சேர்த்தவன், நல்ல வழியில் பணம் சேர்த்தவனும் கார் டிரைவர் வச்சு போகிறாங்க, தீய வழியில் பணம் சேர்த்தவன் கார் டிரைவர் வச்சு போகிறாங்க. அப்போ பார்க்கும் பொழுது இந்த டிரைவருக்கும் ஓனருக்கும் உள்ள வித்தியாசம் தான் அப்படின்னு சொன்னால், அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து பரிமேலழகர் உரை வரைக்குமே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறம் செஞ்சவன் பல்லக்கில் அமர்ந்து செல்கிறான், அறம் செய்யவன் சுமந்து செல்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு நூலிலையில தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இயல்பாகவே ஏற்றுக்கூடியது அல்ல. அதனால் பொதுவாக தற்போதைய கருத்து என்ன அப்படின்னா, அறம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பல்லக்கை சுமப்பனாக இருந்தாலும் பல்லக்கில் அமர்ந்து செல்வதனாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்குமே அறம்ங்கிறது பொது. அது ரெண்டு பேர்த்துக்குள்ள இடையில் உள்ள ஒரு பாண்டிங்காக கூட நம்ம வச்சுக்கலாம். அமர்ந்து செல்பவன் சுமந்து செல்பவனை மதிக்க வேண்டும், சுமந்து செல்பவன் அமர்ந்து செல்பவனை அவனும் மதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் தற்கால உரையாசிரியர்கள் பார்க்குறாங்க. அடுத்தது எட்டாவது குறள், வீழ்நாள் படா அமை நண்டாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். வீழ்நாள்னா என்ன? வீணாகும் நாள். அறம் செய்யாமல் வீணாகும் நாள் உண்டாகாமல் நல்ல அறம் செய்தல், அதுதான் ஒருவனோட வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன். வீணாக போகும் நாள் இல்லாமல் நல்லது அறம் செய்வதுதான் ஒருவனின் வாழ்நாள், வாழும் நாள் மறுபிறவி பாதையை அடைக்கும் கல், வாழ்நாள் வழி அடைக்கும் கல். இது என்னன்னா இதில் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. இதுலேயும் அப்படிதான். ஆனால் இதில் வந்து கருத்துகள் முரண்படலை. நீங்கள் இதற்கு முன்னாடி இருக்கிற குறளை வந்து கருத்து முரண்பாடே இருந்தது. இதில் வந்து பொருள் அந்த அந்த இட முரண்பாடு தான் இருக்குது. எப்படின்னா வாழ்நாள் வழி அடைக்கும் கல்லை இதற்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. வாழ்நாள் வழி அப்படின்னா மறுபிறவி வராமல் நமக்கு வந்து காக்க வேண்டியது நரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு மொழி அதாவது இன்னொரு உரையாசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்நாள் இந்த வாழ்நாள்னா வாழ்ந்துகிட்டு இருக்க நாள், இந்த வாழ்ந்துகிட்டு இருக்கிற நாளில் துன்பங்கள் வராமல் அடைப்பதற்கான கல். கல்ங்கிறது என்ன? தடுப்புகள், தடுப்புகள் வச்சு அடைக்கிறோம்ல அது. அதனால் இருவேறுபட்ட கருத்து இருக்குது. மறுபிறவி வராமல் தடுக்கிறது இந்த அறம் அப்படின்னு ஒரு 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 வகையான கருத்தும், இருக்கிற காலத்திலேயே துன்பங்கள் வராமல் தடுப்பது தான் இந்த அறம் அப்படிங்கிற காலத்து அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இதில் கொண்டு வராங்க.
அந்த வகையில் அடுத்தது ஒன்பதாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. அப்படின்னு என்ன சொல்ல வராங்க? அறத்தான் அப்படின்னா அறம் செய்வதால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் அப்படிங்கும்பொழுது வேறு முறைகளில் வருவனவெல்லாம் புறத்த புகழும் இலை இல்லை. அதாவது புறத்தனா அறத்திற்கு புறம்பான, புகழும்னா புகழும் தெரியும், இல்லைன்னா இல்லாதவை. அப்போ இதனுடைய கருத்து என்னன்னா, அறம் செய்வதால் வருவதே இன்பம், வேறு முறையில் வருவனவெல்லாம் அறத்திற்கு புறம்பானவை எனில் புகழும் கிடையாது அப்படிங்கிறதான் இதனுடைய கருத்து. அறச்செயல்களால் வருவதுதான் உண்மையான இன்பமாகும், மற்ற முறைகள் வருவனெல்லாம் இன்பம் அல்ல புகழுடையனும் அல்ல அப்படிங்கிறது இந்த ஒன்பதாவது குறளுடைய கருத்து. பத்தாவது குறள், செயற்பாலது ஓரும் அரணே ஒருவருக்கு உயற்பாலது ஓரும் பழி. இப்போ செயற்பாலது அப்படின்னா என்ன? செய்ய வேண்டிய தன்மையுடையது. இதை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓரும் ஆராய்ந்து உணரும் அரணே அறச்செயல்களை ஒருவருக்கு, அந்த ஒருத்தருக்கு உயர்ப்பாளது அப்படின்னா நீக்க வேண்டிய தன்மையுடையது. செயற்பாளர் அப்படின்னா செய்ய வேண்டியது, உயர்ப்பாளர் அப்படின்னா நீக்க வேண்டியது. உயர்ப்பாளது ஓரும் பழி, ஆராய்ந்து உணரும் பழி. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய தன்மை என்னது? ஆராய்ஞ்சு செய்கிறது அறச்செயல், நீக்க வேண்டிய தன்மை தீய செயல், அவ்வளோதான். இதோட வந்து இந்த அதிகாரம் முடியுது. இந்த வகையில் போதுமானதாக விளக்கம் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதற்கு பிறகு இன்னும் வரும் நாட்களில் கணிதம் பார்க்க போகிறோம், மற்ற ஜெனரல் ஸ்டடீஸ், மற்ற இலக்கணங்கள்லாம் பார்க்க போகிறோம். இந்த அறன் வலியுறுத்தல் இந்த ஒரு அதிகாரம் ஒரு இப்படி வந்து சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் புரியுமா? இந்த முறையை வந்து பின்பற்றி தொடர்ந்து இந்த அதிகாரங்கள், குறிப்பாக முதல் இருபது அதிகாரம், முதல் இருபது அதிகாரம்னா இந்த TNPSC SYLLABUS இல் கொடுத்துருக்க இருபது அதிகாரங்களும் அதையும் தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரு நூறு அதிகாரம் இதே முறையில் நடத்தினா உங்களுக்கு எளிமையாக புரியுமா அப்படிங்கிறத உங்களோட ஆதரவு தெரிவிக்கிறது மூலமாக அல்ல கமெண்ட்ஸ் மூலமாக உங்களை லைக் மூலமாக நீங்கள் தெரிவிங்க. இதற்கும் கூடுதலாக வந்து திருக்குறளை ரொம்ப நம்ம அதிகமாக நம்ம நடத்த நடத்த தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த PDF கையில் வச்சுட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் படிச்சிங்கனாவே போதும். ஆக்சுவலாக அந்த PDF வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த PDF download பண்ணி சும்மா பார்த்துங்க. தேவைப்படுவோர் இதனுடைய பயனை நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதே இந்த கற்பித்தல் முறை சரியாக இருந்துச்சுன்னா திருக்குறளுக்கு மற்ற அதிகாரங்களுக்கும் இதே மாதிரி தயாரித்து, ஏன்னா தயாரிக்கிறது உடனே நடக்க கிடையாது, நடக்காது, கொஞ்சம் நேரம் எடுக்கும். இருந்தாலும் மற்ற அனைத்து அதிகாரங்களும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நிச்சயமாக நாம் இதில் வெளியிடுவோம். இடையிடையில் வரும் காலங்களில் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you all.